மக்களே, welcome to Chillwithatchu. 2 days எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணோமோ அதை தான் மேஜராக அந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ரத்த சோறா ஃபிஷ் ஃப்ரை, காரமுள்ள ப்ரான் கிரேவி, புடலங்காய் பொரியல், காரம் இல்லாத ஃபிஷ் ஃப்ரை, காரம் இல்லாத ப்ரான் கிரேவி, ரசம், கிரேவி செஞ்ச சட்டியில் போட்டு பிசைஞ்சு வச்ச சாதம் இது, ஒயிட் ரைஸ். எங்கள் வீட்டில் எப்போவுமே ரெண்டு சமையல் இருக்கும். என்னடா இவ காரம் உள்ளது காரம் இல்லாதது, காரம் உள்ளது காரம் இல்லாததுன்னு சொல்கிறாளே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் இப்படி தான் நாங்கள் செய்வோம். ஏன்னா என்னோடய மாமியார் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் காரம் சாப்பிடுவாங்க. அதே அளவுக்கு தான் என் பையனும் சாப்பிடுவான். அதனால அவங்களுக்கு நாங்கள் காரம் இல்லாதது செஞ்சுப்போம். காரம் இருக்கிறத மற்றவங்க எல்லோரும் சாப்பிட்டுப்போம். என் அம்மா வீட்டு சைடில் நாங்கள் மீடியமான காரம் தான் சாப்பிட்றோம் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் என் மாமியார் வீட்டு சைடில் எல்லாருமே காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால அவங்களுக்கு நாங்கள் வந்துட்டு அதிகமாக காரம் சாப்பிட்றோன்னு தோணும். என் ஆஃபீஸில் ஒரு ஃப்ரெண்டு இருப்பாள், அவளாம் வந்துட்டு என்னை விட பயங்கரமாக காரம் சாப்பிடுவாள். அதுவும் ஆந்திரான்னு எடுத்துக்கிட்டாலே காரம் தான். அந்த அளவுக்கு காரம்லாம் நாங்கள் சாப்பிடவே மாட்டோம். மீடியமான காரம் தானே நாங்கள் சாப்பிட்றோம் அப்படிங்கிறவங்க மறக்காமல் கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொண்ணுங்களுக்கு மாமியார் வீட்டில் வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் ரொம்ப புதுசு புதுசாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நான் அப்படி பார்த்த விஷயம்னா சமையல் தான். என் அம்மா வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கும் ஒரு சின்ன சிமிலாரிட்டி கூட இல்லவே இல்லை. ரத்த சோறா மீன் குழம்பு காரம் போட்டது, ஒயிட் ரைஸ், சொரக்காய் கூட்டு, காரம் இல்லாத மீன் குழம்பு. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான் அம்மாவோட சமையல், அம்மா வீட்டு சமையலை ரொம்ப மிஸ் பண்ணினேன். ஆனால் அக்கா கூடவே இருந்ததுனால, கூடவேனா பக்கத்துலேயே இருந்ததுனால எனக்கு வேணுங்கிறதெல்லாம் கேட்டால் அவள் பண்ணி கொடுத்துருவா.
ஆனால் இப்போ வந்துட்டு எனக்கு ஃபுல்லாக மாமியார் வீட்டு கூடயே ஐக்கியமானதுனால இப்போ கம்ஃபர்டபுளான ஃபுட்டுன்னு பார்த்தா அது மாமியார் வீட்டு சமையல் தான். மேரேஜுக்கு முன்னாடி நான் ஒரு 2 to 3 years non veg சாப்பிடாம ஒரு பிரேக் கொடுத்துருந்தேன். மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு டேலேருந்து நான் வெஜிடேரியனாக ஆனவ தான் இன்ன வரைக்கும் ப்யூர் நான் வெஜிடேரியனாக இருக்கேன். இப்போ என்னால் நான்வெஜ் வந்துட்டு சாப்பிடாம இருக்கவே முடியல. அம்மா வீட்டில் வாரத்தில் 5 நாள் வெஜிடேரியன் தான் சமைப்போம். வீக்கெண்டில் மட்டும்தான் நான்வெஜ் பக்கமே போவோம். ஆனால் எங்கள் மாமியார் வீட்டில் அப்படியே ஆப்போசிட்டு. டெய்லியுமே இங்கே நான்வெஜ் இருக்கும். அதுவும் வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் சேர்ந்தே வந்துட்டு சமைப்பாங்க. அது ப்ரானு சொரக்காலாம் பண்ணும்போது அதில் ப்ரான்லாம் போட்டு பண்ணுவாங்க. எனக்கு அதெல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதேமாரி பொரியலில் வந்துட்டு முட்டை போட்டு செய்கிறதெல்லாமே எங்கள் மாமியார் வீட்டில் தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப புதுசு புதுசாக இருக்கும். ஆனால் வந்துட்டு டேஸ்ட் வந்துட்டு சும்மா சொல்லக்கூடாது. அப்படியே அம்மா வீட்டு பக்கமாக வந்தோம்னா சாதம், சாம்பார், ரசம், தயிர், 2 பொரியல் இருக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி ஃபுல்லாக நிறைய வெரைட்டிஸோடு சாப்பிடுவோம். மாமியார் வீட்டில் சம்டைம்ஸ் வெறும் சிக்கன் கிரேவி மட்டும் பண்ணாலே போதும். என் ஹஸ்பண்டும் என்னோடய கொழுந்தனும் வந்துட்டு நல்லா சாப்பிடுவாங்க. அதேமாதிரி ரசம் வச்சு கொடுத்து ஏதாவது ஒரு ஃப்ரை இருந்தால் கூட போதும். வெறும் தயிர் சாதம் ஊறுகாய் வச்சு கூட சாப்பிட்ருவாங்க. ஆனால் வந்துட்டு நான் நிறைய வெரைட்டிஸே சாப்பிட்டு பழகுனதுனால அந்த வெறும் ஒரு தயிர் சாதம் அதெல்லாம் மட்டும் சாப்பிட்டா எனக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. ஸோ எவ்வளோ பேர் அந்த மாதிரி சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டும் எனக்கு வந்துட்டு மறக்காமல் கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் டைம் எடுத்து என்னோடய வீடியோ வந்துட்டு பார்த்ததுக்கு thank you so much. மறக்காமல் என்னோடய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.